ரபீ என்று சொல்லக்கூடிய வார்த்தைக்கு கருத்தே வசந்தம். அந்த மாதத்துடைய கருத்தே மேலானவர்களே மிக அழகான கருத்து பொதிந்த முதலாவது வசந்த காலமாக ரபீஉல் அவ்வல் என்று பெயர் சொல்லப்பட்ட இந்த மாதத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இருலக தலைவர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த உலகத்துக்கு பிறக்க செய்தான், இந்த உலகத்தை விட்டு மறைய செய்தான். கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் மிக உயர்ந்தவர்கள், இந்த பூமியில அல்லாஹ்விடத்தில் மிக சங்கையாக்கப்பட்டவர்கள். அவர்களுடைய பிறப்பே ஆச்சரியமானது. மேலானவர்களே, சீரத்துல் முஸ்தபா, சீரத்துர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வரலாறை பற்றி, அவர்களுடைய வரலாறை பற்றி பேசும் போது பொதுவாக யாரை பற்றி பேசுறதாக இருந்தா மிக சுருக்கமான வரலாறுகளை சொல்லலாம். ஆனால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சீராவை பற்றி பேசும் போது அவர்களுடைய வாலிபத்தை பற்றி அல்ல, அவர்களுடைய ஆரம்பத்தை பற்றி அல்ல, சிறு பிராயத்தை பற்றி மட்டுமல்ல, அவர்களை வயிற்றிலே சுமந்திருந்த அந்த ஆமினா அம்மையார் வயிற்றிலே சுமந்திருந்த காலம் தொடக்கம், அவர்களுக்கு முன்னால், அவர்கள் உலகத்திலே தரிப்பதற்கு முன்னால் அவர்களுடைய அப்பாவுடைய காலத்திலே இருந்து நடந்த ஹஸ்ரத் அப்துல் முத்தலிபுடைய, ஹஸ்ரத் அவர்களுடைய தந்தை அதாவது அப்துல்லாடத்திலே, அப்பா அப்துல் முத்தலிபிடத்திலே நடந்த விடயங்கள் கூட மேலான சகோதரர்களே, அதென்ன முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வம்சத்தை கூட அல்லாஹ் பாதுகாத்து வைத்திருக்கிறார். கண்ணியமான சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாப்பா யாரு, வாப்பட வாப்பா அப்பா யாரு, அப்பாவுடைய வாப்பா யார் என்று சொல்லி இந்த பூமிக்கு மேலால் வரலாறு வம்சாவளி யாருடைய வம்சத்தையும் பாதுகாக்காத அளவுக்கு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிலே இருந்து ஆரம்பித்து ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வரைக்கும், அங்கிருந்து ஆரம்பித்து ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வரைக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வம்சம் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. மேலானவர்களே, இந்த பூமியிலே பிறக்கும் போது ஒரு அனாதையாக பிறக்கின்றார்கள். அலம் யஜிதிக யதீமன் ஃபஆவா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், யா ரசூலல்லாஹ், உங்களை அல்லாஹ் ஒரு அனாதையாக ஆக்கவில்லையா? அனாதையாக பிறந்தார்கள். மேலானவர்களே, பாப்பா இல்லாத ஒரு குழந்தையாக பிறந்தவர்கள்.